இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு சோதிட தாள்களையும் ஒரு அதிரடியான ஆன்மீக பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றியதை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றியதை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் பதினோராவது மாதமான நவம்பர் மாதமும் தமிழ் மாதத்தில் எட்டாவது மாதமான கார்த்திகை மாதமும் நடந்துட்டுருக்கு. ஸோ இந்த மாதங்கள் மிக மிக முக்கியமான மாதங்கள். இந்த மாதங்களில் நிறைய கிரக மாற்றங்களும் கிரக சேர்க்கைகளும் ஏற்படுது. அதில் பர்டிகுலராக நவம்பர் இருபத்தாறுக்குள்ளே நிறைய கிரகங்கள் சேர்ந்து நிறைய மாதிரி பலன்களை கொடுக்க போகுது. அந்த பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி கிடைக்கும் அப்படிங்கிறத தான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கும்பம் ராசிக்கார நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்பம் ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி கிரகநிலைகளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரமான மாற்றங்கள் வந்து ஏற்பட போகுது. எப்படின்னா வந்து வக்ரம் பெறுறது, வக்ர நிவர்த்தி ஆகிறது, இந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகுது. ஆக்சுவலி இந்த மாற்றங்கள் நவம்பர் மாதத்தில் இருபத்தாறுக்குள்ளே ஏற்படும். இப்போ தமிழ் மாதத்தில் கார்த்திகை மாதமும் நடந்துட்டுருக்கு. எழுநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மாதிரி மாற்றங்கள் ஏற்படுறது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால் அந்தந்த ராசிக்காரங்க அவங்கவுங்க லைஃப்பில் என்ன மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறது தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறணும். அதனால் இன்றைக்கி இந்த வீடியோவில் கும்பராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத கிரகங்களுடைய அமைப்பு வைத்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ என்ன மாற்றங்கள் ஏற்படுங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இது கார்த்திகை மாதம் அப்படிங்கிறதுனால ஒரு முக்கியமான பரிகாரமும் செய்யணும். அதை செய்தீங்கன்னா வாழ்க்கை பிரகாசமாகும். அது என்ன பரிகாரங்கிறதையும் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோவை கும்ப ராசிக்காரங்க ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கான பலனை முழுசாக தெரிஞ்சு பலனடைய முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எழுநூற்றம்பது ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது எப்படி அமைஞ்சிருக்குதுன்னா, உங்கள் ராசிநாதன் சனி வகர நிவர்த்தியாகி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே இதனால் இனி ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு சீராகும். பம்பரமாய் சுழன்று பணிபுரியிற அளவுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். மந்த நிலை மாறி மகிழ்ச்சியான நிலை உங்களுக்கு அமையும். எல்லாத்துக்கும் மேலே இனி வரக்கூடிய நாட்கள் இல்லத்தில் சுபகாரியங்கள் தடை இல்லாமல் நடைபெறும். எடுத்த முயற்சிகளில் வெற்றிங்கிறது உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். பொருளாதாரத்தில் நிறைவுங்கிறது ஏற்படும். தொழிலில் கூட வளர்ச்சி கருதி மாற்றுத்திறனாளர்களை பங்குதாரர்களாக சேர்த்து கொள்ள முன் வருவது போன்ற இதெல்லாம் இருக்குது.
குடும்பத்தில் ஒருவருக்கு மேற்பட்டவர்கள் சம்பாதிக்கக்கூடிய யோகம் உண்டு. ஸோ இந்த மாதிரி நிறைய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. இதில் ஃபஸ்ட்டு குரு வக்ரங்கிற சம்பவம் இருக்குது. இந்த நாட்களில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாவது இடத்துல முதல்ல உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். உங்கள் ராசிக்கு ரெண்டு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு. அங்கனும் தனலாபதிபதியான குரு பகவான் கரெக்டாக கார்த்திகை ரெண்டாம் தேதி முதல் வக்ரமும் அடைந்துட்டார். இது அவ்வளவா நல்லதல்ல. தனவரவில் தடைகள் ஏற்படும். புதியவர்களை நம்பி பொறுப்பை ஒப்படைத்து ஏமாற்றத்தை சந்திக்க நேரிடும். மேலும் உத்தியோகத்தில் திடீர் மாற்றங்கள் வரலாம். இது போன்ற நேரங்களில் நீங்கள் செய்ய வேண்டியது இனி வரக்கூடிய நாட்கள் வியாழக்கிழமை தோறும் விரதம் இருந்து குரு பகவானை வணங்குவது நல்லது. திசை மாறிய தென்முக கடவுளை வழிபட்டு வந்தால் மிகுந்த நன்மை கிடைக்கும். அதனால் குரு வக்ரத்தால் இந்த ஒரு இதை வந்து மறக்காமல் செய்யுங்க. இந்த கிரக அமைப்பை தொடர்ந்து விருச்சகத்துக்கு சுக்கிரன் வரக்கூடிய கிரக அமைப்பு இருக்குது. இது என்ன பலனை கொடுக்குங்கிறத சொல்கிற தெரிஞ்சுக்குங்க. கார்த்திகை பதினொன்றாம் தேதி விருச்சக ராசிக்கு சுக்கிரன் வந்து செல்வார். ஆக்சுவலி உங்கள் ராசிக்கு நாலு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் தொழில் ஸ்தானத்திற்கு வந்து அங்குள்ள செவ்வாய் மற்றும் சூரியனோடு இணைவார். எனவே சுக்கிர மங்கள யோகம் உருவாகும். இது பிள்ளைகளுடைய கல்யாண சம்பந்தமாக எடுக்கக்கூடிய முயற்சியை கைகூட செய்யும். பெற்றோருடைய மணி விழா, முத்து விழா, பவள விழா இந்த மாதிரி விழாவையெல்லாம் வந்து நடைபெறக்கூடிய சூழலை ஏற்படுத்தும். ஆடை ஆபரண சேர்க்கை கூட ஏற்படும். அதிகார வர்க்கத்தினருடைய ஆதரவோடு பிரச்சனைகள்லேருந்து விடுபடுவீங்க. ஸோ விருச்சகத்தில் சுக்கிரன் வரக்கூடியதுனால இந்த மாதிரியான பலன் உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு தனுசுல செவ்வாய் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. இதனால் என்ன பலன்கிறத தெரிஞ்சுக்குங்க. கார்த்திகையுடைய இருபதாம் தேதி தனுசு ராசிக்கு செவ்வாய் செல்வார். உங்கள் ராசிக்கு மூணு பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் லாபஸ்தானத்திற்கு வரக்கூடிய அந்த நேரம் நல்ல நேரம் என்று சொல்லலாம். என்றைக்கோ குறைந்த விலைக்கு வாங்கி போட்ட இடம் இப்பொழுது அதிக விலைக்கு விற்று லாபத்தை கொடுக்கும். புதிய கூட்டாளிகள் வந்து நேரது இருக்கு. தள்ளி சென்ற ஒப்பந்தங்கள் தானாக வந்து சேரும். அரசு வழியில் சலுகைகள் கிடைக்கும். பொருளாதாரத்தில் நிறைவுங்கிறது ஏற்படும். உடன் பிறப்புகள் வகையில் திருமண விழாக்களை முன்னின்று நடத்தி வைப்பீங்க. அதுக்கான எல்லா சாத்தியக்கூறுமே இருக்குது. ஸோ தனுசுல செவ்வாய் வர்றதுனால இந்த மாதிரியான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதை தொடர்ந்து ஃபைனலாக விருச்சகத்தில் புதன் வரக்கூடிய கிரக மாற்றமும் இருக்குது. இதனால் என்ன பலன் கிடைக்குங்கிறதையும் சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க.
கார்த்திகை இருபதாம் தேதி விருச்சக ராசிக்கு புதன் வருவார். உங்கள் ராசிக்கு ஐந்து எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் தொழில்ஸ்தானத்துக்கு வரக்கூடிய இந்த நேரத்தில் அங்குள்ள சூரியனோடு இணைவதால் புதத்திய யோகமானது ஏற்படுது. எனவே அரசு வழியில் எதிர்பார்த்த நன்மைகள் வந்து கிடைக்கும். உத்தியோக முயற்சிக்கு பலன்கள் வந்து கிடைக்கும். ஊர் மாற்றம், வீடு மாற்றம் இது பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். தொழிலில் கூட பழைய கூட்டாளிகளை விலக்கிவிட்டு புதிய கூட்டாளிகளை இணைத்து கொள்ள முன் வந்தீங்கன்னா அது முடியும். உறவினருடைய பகை அகலும். ஸோ இந்த கிரகத்தால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். ஆக மொத்தம் உங்கள் ராசியில் பிறந்தவங்களுக்கு கிரகநிலைகளுடைய சேர்க்கை காரணமாக இதெல்லாம் பலன்களாக கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. பொதுவாக சொல்லணும்னா இனி வரக்கூடிய நாட்கள் உங்களோட ராசிக்கு எதிர்ப்புகள் இருக்கிறது எல்லாமே வந்து குறைந்து உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு ஒரு தொகை செலவழித்த பிறகு அடுத்த தொகை கரங்களில் பொருளோ. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மாற்றமும் ஏற்றமும் உண்டாகும். கலைஞர்களுக்கு எண்ணங்கள் ஈடேறும். மாணவ மாணவிகளுக்கு போட்டிகளில் வெற்றி கிடைக்கும். பெண்களுக்கு பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். கடைசியில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அதுதான் உங்களுக்கு சொல்லப்படுது. ஸோ இதுதான் உங்களுக்கான பலன்கள். இப்போ உங்களுக்கு இது கார்த்திகை மாதங்கிறதுனால ஒரு வழிபாடு வந்து செய்யணும். இதை செய்தீங்கன்னா வாழ்க்கை பிரகாசமாகும். பொதுவாக கார்த்திகை மாதங்கிறது தீப மாதம். அதாவது கார்த்திகை தீபத்தில் மட்டும்தான் நம்ம மண் அகல் விளக்குகள் ஏற்றி வீட்டில் இருக்கக்கூடிய இருளை நீக்க வேண்டும் என்பது கிடையாது. கார்த்திகை மாதம் முழுவதுமே விளக்கு வழிபாட்டுக்கு மிக மிக சிறப்பு வாய்ந்த மாதம். இந்த கார்த்திகை மாதம் முப்பது நாளுமே ஒரு நாள் கூட வீட்டில் விளக்கேற்றாமல் கும்பராசி பெண்கள் நீங்கள் இருக்கக்கூடாது. மாதவிடாய் நாட்கள் வந்த போதிலும் வீட்டில் அடுத்தவர்களை விட்டு விளக்கேற்றி வைக்க வேண்டும். பூஜரை தவிர்த்து மற்ற இடங்களில் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் நீங்களே தாராளமாக விளக்கேற்றலாம். கார்த்திகை மாதம் விளக்கேற்றாமல் வீட்டை இருளை மூழ்கடிக்கக்கூடாது. முதல்ல கும்பராசிக்காரங்க இதை நினைவில் வைத்து கொள்ளுங்க. சரி, இப்போது கார்த்திகை மாதம் முழுவதும் நம்ம செய்ய வேண்டிய வழிபாடு பற்றிய தாள்களை தெரிந்து கொள்ள வாங்க. கார்த்திகை மாதம் முழுவதும் பூஜரையில் ஏற்ற வேண்டிய விளக்கு குத்து விளக்கு. குத்து விளக்கில் ஐந்து திரிகள் ஏற்றப்பட வேண்டும். உங்கள் பூஜரை பிரகாசமாக இருக்கும், வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கும். ஐந்து முகம் கொண்ட குத்து விளக்கை ஏற்றி வைத்து குலதெய்வத்தையும் மற்ற தெய்வங்களையும் மனதார நினைத்து வேண்டுதல் வைக்கும்போது நிச்சயம் உங்கள் வாழ்வில் தீராத இருக்கக்கூடிய கஷ்டம் தீரும். கார்த்திகை மாதம் முப்பது நாளுமே இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்பது குறிப்பிடப்படுது. இது தவிர உங்களுடைய வீட்டில் வரவேற்பறை, சமையலறை, படுக்கறை இப்படி எத்தனை அறைகள் இருக்கிறதோ அந்த அறையில் எல்லாம் கார்த்திகை மாதம் முழுவதும் மாலை ஆறு மணிக்கு ஒரு அகல் விளக்கு நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றி வைக்க வேண்டும். இது தவிர கட்டாயம் உங்கள் வீட்டு நிலைவாசல் படியில் இரண்டு விளக்கு கார்த்திகை மாதம் முழுவதும் மாலை ஆறு மணிக்கு ஏற்றப்பட வேண்டும். இந்த விளக்கு மாலை ஒரு மணி நேரம் எரிந்தால் போதும். மாலை ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை அந்த எண்ணெய் தீரும் வரைக்கும் எரியட்டும். அப்படியே விட்டு விடுங்க.
கார்த்திகை மாதம் முழுவதும் நான் சொன்ன இந்த எளிமையான தீப வழிபாட்டை உங்கள் ராசிக்காரங்க எவர் ஒருவர் செய்கிறீங்களோ உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள், தோஷங்கள், கஷ்டங்கள் எல்லாம் விலகி உங்கள் வாழ்க்கை பிரகாசமாகும். அதுக்கு தேவையான அத்தனை நன்மைகளும் அந்த தெய்வம் நடத்தி கொடுக்கும் என்பது தான் இதன் பின்னால் இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா உங்கள் ராசிக்காரங்க இந்த கார்த்திகையில் இதை ட்ரை பண்ணுங்க. அசைவ எதுவும் சாப்பிடாமல் வீட்டில் இந்த வழிபாட்டை செய்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய மன நிம்மதி வேறு எதிலுமே கிடைக்காது. ஸோ கண்டிப்பாக நம்பிக்கையோடு இதை ட்ரை பண்ணுங்கள். ஸோ இது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணும்போது வாழ்க்கை பிரகாசமாகும். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து கும்பராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். அதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.